ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம phoenix படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். இது ஒரு ஸ்போர்ட்ஸ் ஆக்ஷன் ட்ராமா. இந்த படத்தோட கதையை எழுதி இயக்கி இருக்கிறது anal arasu. Vijay சேதுபதியோட மகனான சூர்யா விஜய் சேதுபதி தான் இந்த படத்தில் லீட் ரோலில் நடிச்சிருக்காரு. இவரோட சேர்ந்து Varalaxmi Sarathkumar, Devadarshini, Vignesh, Varsha, Sampathraj, Muthukumar, Dileepan, Nandha Saravanan, Aadukalam Murugadoss, Sreejith Ravi, Aadukalam Naren பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. anal arasu ஒரு ஸ்டண்ட் கொரியோகிராஃபர். இவர் ஃபைட் மாஸ்டரா tamil, telugu, malayalam, ஹிந்தின்னு பல படங்கள்ல ஒர்க் பண்ணியிருக்காரு. இப்போ இவர் ஒரு டைரக்டரா இந்த படம் மூலமா அறிமுகமாகிறாரு. இது மட்டும் இல்ல, சூர்யா ஒரு ஆக்டரா நடிக்கிற முதல் படமும் இதுதான். ஸோ வாங்க இந்த படத்தோட கதை என்னன்னு பார்க்கலாம். இந்த படத்தோட கதை நார்த் சென்னையில நடக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. படத்தோட ஆரம்பத்திலேயே எம்எல்ஏவா இருக்கிற சம்பத்ராஜ கொடூரமான முறையில கொன்னுடுறாங்க. இந்த கொலைக்கு காரணம் சூர்யா விஜய் சேதுபதி தான்னு இவரை அரெஸ்ட் பண்ணி ஜுவனைல் ஹோம்ல அடைச்சு வச்சிடுறாங்க. சூர்யா அங்க போன உடனேயே நிறைய கஷ்டங்களை சந்திக்கிறாரு. அது மட்டும் கிடையாது, எம்எல்ஏவோட ஆட்களும் சூர்யாவை பழி வாங்குறதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் தன்னை கொல்ல வந்தவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறது, இன்னொரு பக்கம் ட்ராமால இருந்து வெளியில வருதுன்னு ரொம்பவே கஷ்டப்படுறாரு சூர்யா. இவர் எதுக்காக இந்த எம்எல்ஏவை கொல்லணும், இதுக்கான காரணம் என்ன, இவரை சுத்தி நடக்கிற பிரச்சனையில இருந்து சூர்யா தப்பிப்பாரா இல்லையான்றது தான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்கு. சூர்யாவா நடிச்சிருக்க சூர்யா விஜய் சேதுபதி ஒரு ராவான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தியிருக்காருன்னே சொல்லலாம். இவரோட screen presence, body language, dialogue டெலிவரின்னு எல்லாமே அட்டகாசமா இருந்தது. வரலட்சுமி சரத்குமார் ஒரு வில்லத்தனமான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காங்க. மற்ற சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸான தேவதர்ஷினி, விக்னேஷ் இவங்களோட நடிப்பும் நல்லா இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஒரு எமோஷ்னலான இம்பேக்டை இவங்க இந்த படத்துக்கு கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம். anal arasu ஒரு ஸ்டண்ட் கொரியோகிராஃபர்ன்றதுனால ஆக்ஷன் சீன்ஸ் எல்லாமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிற மாதிரி படத்தில் அமைச்சிருக்காரு. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக எனர்ஜெட்டிக்காக போகுதுன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் அப்படியே செகண்ட் ஹாஃப்ல வர ஃப்ளாஷ்பேக், அதுக்கப்புறம் நடக்கிற ஆக்ஷன் சீக்வன்சஸ்ன்னு எல்லாமே சூப்பராக இருந்தது. படத்தோட ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் அவ்வளோ கிரிப்பிங்காக கதையை கொண்டு போயிருக்காங்க. என்னதான் இந்த ரிவெஞ்ச் எடுக்கிற தீம் பழைய கதையாக இருந்தாலும் அதை கொண்டு வந்த விதம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் என்கேஜிங்காகவும் இருந்ததுன்னு தான் சொல்லணும். படத்தோட டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்னு பார்க்கும்போது எல்லாமே இந்த படத்துக்கு ப்ளஸ்ஸாக தான் அமைஞ்சிருந்தது. எடிட்டிங் ஒர்க் ரொம்ப ஷார்ப்பாக கிளியராக கொடுத்துருக்காங்க.
தேவையில்லாத சீன்ஸுன்னு எதுவுமே சொல்ல முடியாது. ரொம்ப ஃபாஸ்ட்டாக இந்த கதையை கொண்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் சினிமாட்டோகிராஃபியும் இந்த படத்துக்கு பக்க பலமாக இருந்ததுன்னே சொல்லலாம். அப்புறம் இந்த படத்தில் வர பிஜிஎம்மாக இருக்கட்டும், சாங்ஸாக இருக்கட்டும், ரெண்டுமே இந்த கதைக்கு நல்லா பொருந்தி இருந்தது. முக்கியமாக ஆக்ஷன் சீக்வன்சஸ்க்கு வர பிஜிஎம் எல்லாமே அட்டகாசமாக இருந்ததுன்னு தான் சொல்லி ஆகணும். எப்படி ஃபீனிக்ஸ் பறவை எத்தனை தடவை அழிஞ்சு போனாலும் திரும்பவும் உயிரோட வருதோ, அதே மாதிரி தான் இந்த படத்தில் நடிச்சிருக்க சூர்யா எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் ஒரு ஃபீனிக்ஸ் பறவையை போல எல்லாத்தையும் எதிர்த்து நிற்கிறாரு. மொத்தத்தில் ஒரு எமோஷ்னலான ரிவெஞ்ச் ட்ராமா தான் இந்த ஃபீனிக்ஸ் திரைப்படம். கண்டிப்பாக இந்த படத்தை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து தேட்டரில் போய் பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.